அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய தமிழ் சொந்தங்களே, இன்னைக்கு வந்து ஸ்பெஷலான நாள் 18/12/2024. ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் 18ஆம் தேதி உலக அரபு மொழி தினமாக கொண்டாடப்படுது. அதாவது யுனெஸ்கோ 1973 அந்த வருடம் இந்த அரபு மொழியை வந்து உலக அவங்களுடைய ஆறாவது மொழியாக என்ன செஞ்சாங்க, அந்த அமைப்புடைய ஆறாவது மொழியாக அங்கீகரித்தாங்க. 2012ல இருந்து ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் 18ஆம் தேதி உலக அரபு மொழி தினம் என்ன செய்து கொண்டாடப்படுது. காரணம், அரபு மொழியில கலாச்சாரம், வாழ்வியல், அதே போல நாகரிகம் எல்லாமே அடங்கிய ஒரு கலாச்சார மொழி தான் என்னது, அரபி மொழி. இப்போ இந்த அரபு மொழியை ஏன் நம்ம கற்றுக்கணும், ஏன் படிக்கணும் அப்படின்னு சொன்னால், பொதுவாகவே மொழிங்கிறது வந்து என்னன்னு சொன்னால் அது வந்து நாலேஜ் அப்படிங்கிறதா எல்லாருமே நினச்சிக்கிறோம். ஆனால் நாலேஜ் இல்லை, மொழிங்கிறது வந்து நாலேஜ் கிடையாது, அது ஒரு ஃபீல், அது ஒரு உணர்வு. மொழி வந்து ஒரு உணர்வு. அது பொதுவாகவே எல்லா மொழியுமே உணர்வுகளால் கட்டமைக்கப்பட்டது தான். அதை நேரடியாக எத்தனையோ குரானுடைய தர்ஜுமா வந்துருச்சு, ஹதீஸுடைய தர்ஜுமா வந்துருச்சு. அதான் டைரக்டா அதனுடைய அர்த்தத்தை தான் பிரதிபலிக்குமே தவிர அந்த உணர்வை என்ன செய்யாது, பிரதிபலிக்காது. தர்ஜுமால நம்ம படிக்கிறதோ விளங்குறதோ அது அர்த்தத்தை தான் என்ன செய்யும், பிரதிபலிக்குமே தவிர உணர்வை பிரதிபலிக்காது. உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ வந்து ஸ்கார்பியோ அப்படின்னு சொன்னா தேளுன்னு அர்த்தம். இப்போ வந்து ஒருத்தன் வந்து நான் இன்னைக்கு தான் போய் ஷோரூம்ல போய் நல்ல கருந்தேலா ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், நல்ல கருந்தேலா கருப்பு கலர் ஸ்கார்பியோ வாங்கிட்டு வந்திருக்கேங்கிறதுக்கு கருந்தேலா ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன்னா அதை சொல்றதுக்கு வந்து என்ன இருக்காது, ஒரு அழகா இருக்காது. ஸ்கார்பியோவை ஸ்கார்பியோன்னு சொன்னா தான் என்ன செய்யும், அழகா இருக்கும். வாட்ஸ்அப்பை வாட்ஸ்அப்புன்னு சொன்னா தான் அழகா இருக்கும். ஃபேஸ்புக்கை ஃபேஸ்புக்குன்னு சொன்னா தான் என்ன செய்யும், அதனுடைய ஃபீலு கன்வெர்ட் ஆகுமே தவிர அதை முகநூல்னு சில இதை வந்து டைரக்டாக கன்வெர்ட் பண்ணாலே அது விவகாரமாக இருக்கும். யூடியூப்புங்கிறத நீங்கள் தமிழில் கன்வெர்ட் பண்ணீங்கன்னா பார்க்கவே கேட்கவே சகிக்காது. அப்போ எந்த ஒரு மொழியாக இருந்தாலுமே அந்த மொழியில அதை போய் ரசிக்கும் போது தான் வந்து அது அழகா இருக்குமே ஒழிய, அந்த அதுல இருந்து வெளியே வந்து அதுக்கான அர்த்தத்தை வச்சு நம்ம ரசிச்சோம்னு சொன்னா கட்டாயம் என்ன செய்ய முடியாது, அதை ரசிக்கிறதுக்கு அழகா இருக்காது. அப்ப அரபு மொழியை ஏன் நம்ம கத்துக்கணும் அப்படின்னு சொன்னா, குரான் அரபில இறங்கியிருக்கு. அந்த அரபுடைய அந்த அந்த குரானுடைய அந்த தாத்பரியமும் சுவாரஸ்யமும் ஃபீல் பண்ணணும்னு ஆசைப்பட்டா அரபியை கற்றுக்கிட்டாதான் தான் அது கிடைக்கும். இல்லைன்னா என்ன செய்யாது, அது கிடைக்காது. அதனால இன்னைக்கு உலக அரபு மொழி தினம், அதுவும் ஐநா சபையால் அங்கீகரிக்கப்பட்டது. அது அல்லாஹ் அங்கீகரித்த மொழி. அல்லாஹ்வை விட வேற யாரும் யார் அங்கீகரித்தாலும் அது பெரிய விஷயம் இல்லை, இருந்தாலும் அங்கீகரிச்சிருக்காங்க, அல்ஹம்துலில்லா. அதனால இன்றைய நாளை வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, மறக்கக்கூடாது. உலக அரபு மொழி தினம். சரி, இன்ஷால்லா நம்ம என்ன செய்வோம், பாடத்துக்குள்ள போவோம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான பாடம் தாங்க. அதாவது பொதுவாகவே மொழி, அதாவது இஸ்மு ஃபேலு ஹர்ஃபு இந்த மூணு சேர்ந்த அந்த கலிமா இருக்குதுல்ல, கலிமா மூணு வகையா பிரியுதுன்னு பார்த்தோம். ஆனா அதனுடைய கட்டமைப்பு அடிப்படையில ரெண்டு வகையா என்ன செய்யுதுங்க, பிரியுதுங்க. ஒண்ணு என்னன்னு சொன்னா முஅரப். என்ன சொல்லுவாங்க? முஅரப் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு என்ன சொல்லுவாங்க? மப்னி அப்படின்னு சொல்லுவாங்க. முஅரப்னா என்ன, மப்னினா என்ன? முஅரப்னா என்ன, மப்னினா என்ன? அதாவது முஅரப் அப்படின்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ். இப்போ முஅரப் அப்படின்னு சொன்னா அதாவது கடைசியில யாராபு மாறுவதற்கு அனுமதி அளிக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே முஅரப். அதாவது கடைசியில யாராபு, அதாவது அந்த குறியீடுகளை மாற்றுவதற்கு அனுமதிக்கக்கூடிய எல்லாமே என்னது? முஅரப். அந்த கடைசியில உள்ள அந்த குறியீடுகளை மாற்றுவதற்கு அனுமதிக்காத எது எல்லாமே மப்னி. அதாவது இது அனுமதிக்காது, இது அனுமதிக்காது, குறியீடுகளை மாற்ற அனுமதிக்காதது எல்லாமே மப்னி, அனுமதிக்காது. இது என்ன செய்யும்? முஅரப்னா அனுமதிக்கும், அனுமதிக்கும். என்ன அனுமதிக்கும் என்ன அனுமதிக்காதுன்னா சிம்பிளுங்க. இந்த பாடம் வந்து அல்லாஹ்வுடைய கிருபையில ரொம்ப ரொம்ப சிம்பிளான பாடம் தான். ஆனால் நம்ம ஓதக்கூடிய காலத்துல நான்லாம் ஒன்னாம் ஜுப்ராலெல்லாம் இதை வந்து என்னமோ பயங்கரமா இது ஒரு பெரிய சட்டம் மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனால் அதுக்கப்புறம் தான் இதை போய் இவ்வளோ பெருசாக எடுத்துக்கிட்டோம். இப்போ கூட நான் உங்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய சமயத்தில் இதை நீங்கள் உள்வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் உறுதியாக சொல்கிறேன், நீங்கள் அரபியில் வேற லெவலில் முன்னேறிடுவீங்க. ரொம்ப சிம்பிளான பாடம், ஒன்றும் இல்லை. இப்போ உதாரணமாக நம்ம படித்தோமா இல்லையா, அலா இலா இதெல்லாம் படிக்கிறோம்ல. இப்போ அலா நுழைஞ்சிச்சுன்னா என்ன செய்யும்? ஜர்ரு செய்யும். இப்போ உதாரணமா அலல் குர்சியி, அலல் குர்சியி அப்படின்னு சொன்னா இந்த குர்சியி அப்படிங்கிறது இங்க ஜர்ரு செய்யுது. அலல் அலா நுழையிறதுனால ஜர்ரு செய்யுது. இப்படி ஜர்ரு செய்யறதுக்கு ஏதாவது ஒண்ணு முன்னாடி வர்றதை வச்சோ அல்லது பின்னாடி வர்றதை வச்சோ, அதாவது ஜபரு ஜேரு பேஷு இந்த மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கு அனுமதிச்சிச்சுன்னு சொன்னா, ஜபரு ஜேர் பேஷு இந்த மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கு அனுமதிச்சிச்சுன்னு சொன்னா அதுக்கு பேர் மோரபு. இந்த மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கு அனுமதிக்காதது எல்லாமே மப்னி. இப்ப இந்த கலிமால முதல்ல என்ன பார்த்தோம், கலிமா மூணு வகையா பிரியுதுன்னு பார்த்தோம்ல, இஸ்மு ஃபேல் ஹர்பு ஹர்ஃபு. இந்த இஸ்மு ஃபேல் ஹர்ஃபுல இஸ்முல எது முஅரபு எது மப்னி, அதுக்கப்புறம் ஃபேல்ல எது முஅரபு எது மப்னி, ஹர்ஃபுல எது முஅரபு மப்னிங்கிறத பார்ப்போம். ஹர்ஃபுங்கிறது எப்பவுமே மப்னி தான், அது முஅரபுங்கிற அதுக்கு வேற மாதிரி. இப்போ அலாவில் எந்த மாற்றமுமே நடக்காது. அலாவுக்கு முன்னாடி ஃபீ வந்தாலும் சரி அல்லது ஃபீக்கு முன்னாடி அலா வந்தாலும் சரி, அந்த இது அது மாறாது. ஹர்ஃப் எப்பவுமே மப்னி தான். ஆனால் ஃபேல்கள் இஸ்முகள்ல வந்து மப்னியும் இருக்கு முஅரபும் இருக்கு. இப்போ இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, அதாவது அந்தந்த சட்டங்களை தவிர மற்ற எல்லாமே வந்து முஅரப். இஸ்முல நான் இப்போ சில இது சொல்லுவேன், எது எதெல்லாம் மப்னியோ அது அல்லாதது எல்லாமே என்ன செய்து முஅரப். இப்போ நான் வந்து அது என்னங்கிறத எழுதுறேன் பாருங்க. அதாவது இது எல்லாமே மப்னி. அல் அஸ்மாவுல் மப்னியத்து, அல் அஸ்மாவுல் மப்னியத்து, அஸ்மாவுல் மப்னியத்து பாருங்க. இது மௌசு சிஃபத்து. அந்த மீள் பார்வையில பாத்தீங்கல்ல, அல் அஸ்மாங்கிறது கைராக்கில் ஜமாவா வந்திருக்கு, அதனால மப்னியத்துங்கிறது வாஹித் முன்னசா வந்திருக்கு. சரி, அது வேற சட்டம். இப்போ நம்ம இந்த இதுக்குள்ள போவோம். அதாவது மப்னி. இப்போ உதாரணத்துக்கு அஸ்மாவுல் இஷாரா, அஸ்மாவுல் இஷாரா எல்லாமே மப்னிங்க. அஸ்மாவுல் இஷாரானா என்ன? சுட்டு பெயர் சொற்கள். ஹாதா, தாலிக்க, தாலிக்க, தில்க. ஹாதா, தாலிக்க, தில்க, இந்த மாதிரி சுட்டு பெயர் சொற்கள் எல்லாமே வந்து என்னன்னா மப்னி. இப்போ உதாரணமா இது வந்து அலா நுழைஞ்சா தாலிக்கின்னு மாறாது, அலா தாலிக்கி அப்படின்னு மாறாது, அலா தாலிக்கன்னு தான் இருக்கும். அதாவது அனுமதிக்காது. மப்னிங்கிறது யாரு நீ முன்னாடி வந்தாலும் சரி, யார் என்ன பண்ணாலும் சரி, நான் அப்படியே தான்டா இருப்பேன், என்னை மாற்றவே முடியாதுன்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறான் பாருங்க, அவன் ஃபுல்லா மப்னி. அதாவது நீங்க மப்னின்னா உங்கள்கிட்ட உங்களோட இருக்கிறவன்ல எவன் மாற்றவே முடியல மண்டை காமிச்சிருக்கீங்களா, அவன் ஃபுல்லா மப்னி. ஈஸியா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம். அலா தாலிக்க, இந்த ஹாதா, தில்க, தாலிக்க, இது எல்லாமே மப்னி. அடுத்து பாருங்க, அல் அஸ்மாவுல் மௌசூலா. நம்ம 7 வகை பார்த்தோமா இல்ல இஸ்முல, அதுல அல் அஸ்மாவுல் மௌசூலாங்கிறது வந்து மாரிஃபாவுடைய 7 வகையில ஒரு வகை. அது என்னன்னு சொன்னா அல்லதி, அல்லதி, அல்லத்தி, அல்லத்தினா பெண்பால். இது வந்து எந்த மாற்றமும் வராது. இப்போ உதாரணமா அல்லதீனன்னு இருக்குதுல்ல, இப்ப இதுக்கு முன்னாடி மினல்லதீனன்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மினன்னு வருது, மின் வருதுன்னு வைங்களேன், அல்லதீனங்கிறது வந்து அல்லதீனி அப்படின்னு வராது, அல்ல தீனி அப்படின்னு வராது, அல்லதீன அல்லதீனன் தான் இருக்கும், அல்லதி அல்லத்தீன் தான் இருக்கும். இது எந்த வகையிலையும் தன்னை மாத்திக்காது, தன்னை யாருக்காண்டியும் மாத்திக்காத ஒரு கேரக்டர் இருக்கு பாருங்க, அந்த மாதிரியான ஆளு அல்லதி அல்லத்தி. அடுத்து பாருங்க, அஸ்மாவுல் இஸ்திஃபாம். இஸ்திஃபாம்னா என்ன? கேள்வி கேட்கிறோம்ல, கைஃப எப்படி, ஐன எங்கே, ஐன எப்படி, ஹல் இப்ப இந்த அஸ்மாவுல் இஸ்திஃபாம், கேள்விக்கான பெயர் சொற்கள் இருக்குல்ல, இஸ்திஃபாம் பாருங்க, அஸ்மாவுல் இஷாரத்தி, அஸ்மாவுல் இஷாரத்தி. ஆனா அஸ்மாவுல் இஷாரத்தி மாறும், ஆனா இதுல இதனுடைய இது மாறாது. அஸ்மாவுல் இஷாரத்தி மாறுது, ஆனா அந்த இஷாராவுடைய வார்த்தைகள் மாறாது. இஷாரா வேணா மாறும். இஷாரா என்ன செய்யுது? இது முலாஃப், இது முலாஃபிலையினால இஷாரத்தின் மாறுது. ஆனா இஷாராவுடைய வார்த்தைகள் மாறாது. அத்தா மாறினாலும் அவங்க பிள்ளைய மாறாதுங்கிற மாதிரி புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து அல் அஸ்மாவுல் மௌசூலா, அல் அஸ்மாவுல் மௌசூலா அல்லத்தி அல்லதி, இதை எழுதிக்கங்க. அடுத்து பாருங்க அஸ்மாவுல் இஸ்திஃப்ஹாம், அஸ்மாவுல் இஸ்திஃப்ஹாம் அதுதான் கைஃப ஐன. கைஃபங்கிறது முன்னாடி ஃபீ வந்தாலோ அல்லது அலா வந்தாலோ மின் ஐன எங்கிருந்துன்னு கேட்குறோம். இப்போ மின் ஐனங்கிறத மின் ஐனின்னு மாறாது. மின் ஐன அப்படின்னா எங்கிருந்து, மின் ஐனி அப்படின்னு வராது. ஏன் மின் வந்துருச்சு, ஜார் வந்துருச்சு, அதனால மஜ்ரூர். அப்ப இது அப்படியே தன்னை என்ன செஞ்சுக்காது, மாத்திக்காது. அப்படிங்கிறதுனால இது அஸ்மாவுல் இஸ்திஃபாமும் என்னது, மப்னி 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 மப்னி. மனப்பாடம் பண்ணிக்கோங்க, மப்னி மாறாது, மாறுறதுக்கு அனுமதிக்காது. அடுத்து அஸ்மாவுல் அஃபால், அதாவது ஃபேலு, ஆனா ஃபேல்லே இது இஸ்மு. என்ன இப்படி குழப்புற மாதிரி இருக்கும், ஃபேலு தான். அதாவது ஃபேலுக்குண்டான வேலையை செய்யும், ஆனா ஃபேல் மாதிரி இருக்காது. ஃபேலுக்கான வேலையை செய்யும், ஆனா ஃபேல் மாதிரி இருக்காது. இப்போ உதாரணத்துக்கு ஹை ஹாத்த, ஹை ஹாத்தன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஹை ஹாத்த. அதே போல உஃப், உஃப்னா என்னது? உங்க அம்மா உங்க தாயை பார்த்து, பெற்றோர்களை பார்த்து உஃபின் அப்படின்னு கூட சொல்லிடாதீங்க. சரி வாய் மூடுங்க கொஞ்ச நேரம் அமைதியாங்க அப்படின்னு கூட என்ன செஞ்சிடாதீங்க. உஃப் சே அப்படிங்கிறது கூட சொல்லிடாதீங்க. அதாவது நிறுத்துன்னு. இது பார்க்கறதுக்கு இஸ்மு தான், ஆனா ஃபேலுடைய வேலை என்ன செய்யும், செய்யும். இப்ப இதுவுமே ஹை ஹாத்த ஹை தலக்கு இதெல்லாம் என்ன செய்யாது, தன்னை மாத்திக்காது. அது அப்படியே தான் என்ன செய்யும், இருக்கும். அது மாலி முலாரி அப்படின்னு தன்னை மாத்திக்காது, எதுவுமே செய்யாது. அதனால இது அஸ்மாவுல் அஃபால்னு சொல்லுவாங்க, அஸ்மாவுல் அஃபால். அடுத்து ஒன்னா ஒரு மூணே மூணு வகை தான் இருக்குது. அந்த 3 வகையை நீங்க பார்த்துட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹுடைய கிருபையில மொத்தம் 7 வகை, 7 வகையில 4 வகை நான் எழுதிட்டேன், இன்னும் 3 வகை. இந்த 3 வகையை நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய கிருபையில இது எல்லாமே இஸ்முல மப்னி, இஸ்முல மப்னி. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா 2 வகை தான், மொத்தம் 6 வகை தான். 7 வகைன்னு ஏன்னு சொன்னா அந்த லமீரை ரெண்டா பிரிச்சிருக்கேன். அல் லமாயிருல் முத்தசிலா, அல் லமாயிருல் முன்ஃபசிலா. அதாவது இஸ்மு லமீருங்கிறது முத்தசிலா அப்படின்னு சொன்னா இன்னொன்னோட சேர்றது. அதைத்தான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்ப காஃபு ஹா, யா, காஃப் ஹா யா, காஃப் ஹா யா. இந்த காஃப் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிதாபுக்க, கிதா புக்க. இப்போ இதுல ஃபீ நுழையுது அப்படின்டா ஃபி கிதா பிக்கன்னு தான் வரும். ஃபி கிதா பிக்கி. இந்த ஹாவும் வந்து கிதா, ஆனா இந்த ஹா வந்து மாறும். ஆனா இது மாறுறது வந்து அது மாரபாகிற இருக்கிறதுனால மாறல, மோரபான அந்த ஜேர் ஜபர் வந்ததுனால மாறல, அழகுக்காண்டி தன்னைய மாத்திக்குது. அதாவது கிளாஸ்ல ஒருத்தன் சேட்டைக்காரன், டீச்சர் வரப்ப அமைதியா இருப்பான், அதுக்காண்டி அவன் அமைதியானவனே நம்ம சொல்லிட முடியாது இல்லையா? அது மாதிரியான ஒரு சட்டம் தான் இது. இப்போ உதாரணமா ஃபி கிதாபிஹின்னு வருங்களேன், ஃபி கிதா பிஹி. இப்போ இந்த கிதா பிஹிங்கிறது இந்த பி he அசல்ல வந்து இது ஹூன் தான் இருக்கணும் அல்லது ஹான் தான் இருக்கணும், எப்படி இருக்கணுமோ அது எப்படி இருக்கணுமோ அப்படித்தான் ஹூன் தான் இருக்கணும். ஃபி கிதாபிஹு, இந்த ஃபி கிதாபிஹுன்னு சொல்றது வந்து பார்க்கறதுக்கு அழகா இருக்காது, ஒரு தோரணையா இருக்காதுங்கிறதுனால அந்த தோரணைக்காக வேண்டி, அந்த தோரணைக்காண்டி, அந்த அலங்காரத்துக்காண்டி கிதாபிஹின்னு ஆயிருக்கே தவிர இயற்கையிலே அது கிதாபிஹி தன்னை மாற்றி கொள்ளக்கூடிய மோரபு கிடையாது. அப்ப இது எல்லாமே லமாயிருல் முத்தசிலா, இப்படி சேர்ந்து வரக்கூடிய, முத்தசில்னா சேர்ந்தது, முத்தசில்னா சேர்றது, லமாயிருல் அல் லமாயிருல் முத்தசிலா. முத்தசிலா அப்படின்னா சேர்றது, சேர்ந்து வர்றதுக்கு முத்தசிலா, பிரிஞ்சு பிரிஞ்சு வர்றதுக்கு முன்ஃபசிலா, பிரிஞ்சு பிரிஞ்சு வர்றதுக்கு முன்ஃபசிலா. இவ பிரிஞ்சு பிரிஞ்சு சொல்றது என்ன? ஹுவ, ஹுமா, ஹும், அந்த, அதான். இதுவும் வந்து என்ன இருக்காது, அப்படியே தான் இருக்கும். ஹுவ, மண் ஹுவ, மின் ஹுவ, எதுவா இருந்தாலும் அந்த ஹுவ மின் ஹூ அப்படி மின் ஹுவ, ஹுவங்கிறத அது என்ன செய்யாது, எது நுழைஞ்சாலும் எது நுழையாட்டாலும் அது தனியை மாத்திக்காது. இதுவும் மப்னி, இதுவும் மப்னி, இதுவும் மப்னி. அந்த, ஹும், ஹுமா, ஹுவ. அடுத்து பாருங்க அஸ்மாவு ஷர்த்து. ஷர்த் என்ன? மண், மா, மஹ்மா. மண்ணா யாரு? இஸ்திஃபாமுக்கும் மண்ணு தான், ஷர்த்துக்கும் மண்ணு தான். எப்படி ஷர்த்துக்கு மண்ணா? இப்ப மண்ணு அப்படின்னு பார்த்தா யார் நல்லவரோ அவரு சிரிக்கட்டும், யாரு உண்மையாளரோ அவர் வந்து எழுதட்டும், இப்படிங்கிற மாதிரி அந்த ஷர்த்து வருதுல, அந்த இதுக்கும் மா என்ன மண்ணு வரும், மாவும் ஷர்த்துக்காண்டி வரும். எது நல்லதோ அதை சாப்பிடுங்க, எது கெட்டதோ அதை விட்டுருங்க இப்படின்னு இது ஷர்த்து. எது நல்லதோ ஷர்த்து அதை சாப்பிடுங்க ஜவாபு, எது கெட்டதோ அதை விட்டுருங்க ஜவாபு. மண், மா, மஹ்மா. இப்ப இந்த மண்ணு என்ன செய்யாது, மாவும் சரி இதுவும் சரி ஃபீ வந்ததுனால மாறாது. அதே போல இலா வர்றதுனால என்ன செய்யாது? இலா வர்றதுனால மஹ்மாங்கிறது மஹ்மீன் ஆகாது, ஃபீமாங்கிறது ஃபீமீன் ஆகாது, ஃபீமன்கிறது ஃபீமின்னு என்ன செய்யாது, ஃபீமணி அப்படின்னு என்ன செய்யாது, ஆகாது. ஆக இது எல்லாமே மப்னி. நம்ம சொன்ன அந்த 7 சட்டங்களுமே, நான் சொன்ன அந்த 7 சட்டங்களுமே மப்னி. அதுல முதல்ல 4 சட்டம் பார்த்தோம், இப்போ 3 சட்டம் பார்த்தோம். இது அல்லாத மற்ற எல்லா இஸ்முகளுமே முஅரபு தான். அது என்ன, அந்த முஅரபு எப்படி எப்படி மாறுங்கிறத இந்த சுருக்கமாக நான் புரிய வச்சுறேன். ஏற்கனவே நீங்க படிச்சதுதான், அதை இருந்தாலும் ஒரு தடவை பார்த்துக்கங்க. பாருங்க, இது அஸ்மாவுல் மப்னியா. அடுத்து பார்க்க போறது அஸ்மாவுல் முஅரபா, அதாவது மப்னி முஅரபு. ஃபர்ஸ்ட் மப்னியை பார்த்துட்டு இப்போ என்ன செய்ய போறோம்? முஅரபுனா என்னங்க, மாறும். யாராப்பு என்ன செய்யும், மாறும். ரஃபாவுடைய நிலை, ஜர்ருடைய நிலை. இப்போ உதாரணமா ரஜுலுன், ரஜுலுங்கிறது ரஃபாவுடைய நிலை. அர் ரஜுலு, அர் ரஜுலு ஜமீலுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஜமீலையே போட்டு பாவம் பாடாப்படுத்துறோம். அர் ரஜுலு, அர் ரஜுலு ஜமீலுன், அவன் என்ன செய்யான், அவன் அழகானவன், அந்த மனிதன் அழகானவன். இந்த இடத்துல முபுத்ததாவா இருக்கிறதுனால ரஃபாவுடைய நிலையில இருக்குது. ரஃபா வந்துருச்சா? அடுத்து பாருங்க, நசபுடைய நிலை. நசபுடைய நிலை என்ன? இப்போ உதாரணத்துக்கு லரப ஜெய்து அம்ரன், லரப ஜெய்து அம்ரன். எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குங்க, கிட்டத்தட்ட 800 வருஷமா ஜெய்து தான் அம்ரை அடிச்சுக்கிட்டே இருக்கான். இன்னைக்கு நம்ம மாத்தி அடிப்போம். ஒருத்தனுக்கே இவ்வளவு அநியாயம் நடக்கக்கூடாது. எல்லா கிதாப்லையும் ஜெய்து தான் அம்ரை அடிச்சுக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு நம்ம தான் என்ன செய்யறோம், அம்ரை விட்டு ஜெய்து அடிக்க போறோம். லரப அம்ருன் ஜெய்தன், லரப அம்ருன் ஜெய்தன், அதாவது அம்ரு ஜெய்தை அடித்தான். இந்த பாருங்க, அம்ருன் மாறுது, ஜெய்தன் மாறுது, நசபு வருது, ரஃபா வருது. அப்ப லரப ஜெய்துன் அம்ரன். அப்ப நசபுடைய நிலைக்கு என்னது மாறுது, மொரபா என்ன செய்யுது, மாறுது. அடுத்து பாருங்க, ஜர்ருடைய நிலை. ஜர்ருடைய நிலையில வந்து என்ன எழுதலாம்? அலல் குர்சியி, அவ்வளவுதாங்க. அலல் குர்சியி மாறிடுச்சா? அலல் குர்சியி. இப்ப ரஃபா, நசபு, ஜர்ரு இந்த 3 நிலைக்குள்ள தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடியது. அதாவது நசபுடைய நிலைக்கு நசபாவும், ஜர்ருடைய நிலைக்கு ஜர்ராவும், ரஃபாவுடைய நிலைக்கு ரஃபாவும் மாறக்கூடிய அது எல்லாமே என்ன செய்யுது, மொரப். எல்லா இஸ்முகளுமே அம்ரும் மொரபு தான், ஜெய்தும் மொரபு தான். இது எல்லாமே என்னது, மொரபு தான். இது ரஃபாவுடைய நிலைக்கு வாஹிதுக்கு இப்படி வரும். தஸ்னியாவுக்கு என்ன வரும், ஆணி வரும். ஆணி, ரஜு லானி, ரஜு லானி. ரைட்டா? பாருங்களேன், உங்களுக்கு புரியுற மாதிரியே எழுதிடுறேன்.
ரஜு லானி, அர் ரஜுலானி ஜமீலானி. அடுத்து பாருங்க, ரஜுலைனி வரும், ஆனி ஐனி வரும். அதே போல ஜமாவுக்கு வந்து ஊனைனா என்ன செய்யும் வரும். பெண்பாலா இருந்தா ஆத்துன் ஆத்தின் வரும். இது எல்லாமே வந்து மாறும். மோரப்னா என்ன செய்யும், முன்னாடி வர்றதுக்கு தகுந்த மாதிரி தன்னையை மாத்திக்கும். மப்னிங்கிறது யாருக்காண்டி தன்னைய மாத்திக்காது. அரபில தன்னைய மாத்திக்காத இஸ்முகள் 7 இருக்குது. அந்த 7 என்னென்னங்கிறத நம்ம என்ன செஞ்சோம் பார்த்தோம். ஒன்று அஸ்மாவுல் இஷாரா, ஹாதா தாலிக்க தில்க. ரெண்டாவது அஸ்மாவுல் மௌசூலா, அல்லதி அல்லத்தி அந்த மாதிரி வார்த்தை. மூணாவது அஸ்மாவுல் இஸ்திஃஹாம், ஹல் கைஃப ஐன. அடுத்து வந்து என்னது அஸ்மாவுல் அஃபால். அஸ்மாவுல் அஃபால் ஃபேலு மாதிரியே, அதாவது ஃபேலுடைய வேலையை செய்யக்கூடிய இஸ்முகள், ஃபேலுடைய வேலையை செய்யும், ஆனால் இது இஸ்மு. உதாரணமா உஃபின், ஹைஹாத்த, ஹைத்தலக் இந்த மாதிரியான வார்த்தைகள். அடுத்து என்னது அஸ்மாவுல் அதாவது லமாயிருல் முத்தசிலா. அடுத்து லமாயிருல் முன்ஃபசிலா. முத்தசிலா அப்படிங்கிறது சேர்ந்து இருக்கக்கூடிய லமீர்கள். உதாரணமா கிதாபுகு, கிதாபுக, கிதாபி. அடுத்து வந்து என்னது லமாயிருல் முன்ஃபசிலா, ஹுவ, ஹுமா, ஹும், அந்த, அந்துமா, அந்தும். அடுத்து நம்ம என்ன பார்த்தோம், அஸ்மாவு ஷர்த், மன், மா, மஹ்மா. இந்த 7 விஷயங்களும் இஸ்முல வந்து மப்னி, மற்ற எல்லாமே முஅரப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.